கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த எட்டாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை காலை வேளையில உங்களோடு கூட பேசுவதிலே ரொம்ப சந்தோஷங்க, மகிழ்ச்சிங்க. ஏன்னு கேட்டால் மகிழ்ச்சியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? மகிழ்ச்சிக்கு ஆப்போசிட்டாக என்னெல்லாம் வேலை செய்துங்கிறத நம்ம அறியணுங்கிறதுக்காக தந்த காணொலி. பிரியமானவர்களே, இந்த இந்த வசனம் இருக்கு பார்த்தீங்களா? ஏசாயா பன்னெண்டு மூணுல நீங்கள், அவர் குறிப்பிடுகிறார் நீங்கள். அதே மாதிரி மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல நீங்கள் பூமிக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கு. அப்ப நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள். இந்த மகிழ்ச்சி உருவாகிற மகிழ்ச்சி உருவாகிற ஊற்று எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மனுஷனுடைய இருதயம் தாங்க. அதனால தான் மார்க்கு ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நான் கொஞ்சம் வாசிக்கிறேன். சில வசனங்களை நீங்க அதை அறிந்து கொள்வதற்காக. மனுஷனுக்குள்ள என்ன, இந்த ஊற்றுக்குள்ள என்ன வருது பாருங்க.
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும்.
எங்க இருந்து? உள்ள இருக்கிற ஊற்றுல இருந்து புறப்பட்டு வருது. இந்த இவ்வளவும் பழையவைகள், பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயிட்டு நீ ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல சொல்றோம் பார்த்தீங்களா? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவெல்லாம் ஒளி பழையவள் ஒளியலை, அதை ஒளிய பண்ணணும், ஒளிய பண்ணணும். எப்படி ஒளிய பண்றது? இப்போ இவைகள்லாம் எப்படி வெளியே போறது? பாவத்தை மன்னித்த கர்த்தர், நல்லா கவனிங்க, பாவத்தை மன்னித்த கர்த்தர் உங்களை பரிசுத்தமாக்கிட்டார். அழிவின் தண்டனையிலிருந்து உங்களை மீட்டெடுத்தார். அழிவுக்குரிய அழிவுக்குரிய அழிவிலிருந்து உங்களை தண்டையிலிருந்து, தேவனுடைய தண்டையிலிருந்து உங்களை மீட்டெடுத்தார். மீட்டெடுத்தவர் இப்போ ஒரு காரியம் என்ன சொல்லுது அப்படின்னா, குற்றம்னு ஒன்று உள்ள இருக்கு, தவறுன்னு ஒன்று உள்ள இருக்கு, மனசாட்சின்னு ஒன்று இருக்கு, பொல்லாத சிந்தனைகள், களவுகள், காமவிகாரங்கள், விக்கிரகாராதனைகள், பொருளாசைகள் எவ்வளவு இருக்கு. அதெல்லாம் எங்கிருந்து புறப்படுதுன்னா அந்த பழைய ஊற்றிலிருந்து தான் புறப்படுது. பழைய ஊற்றிலிருந்து புறப்படுது. இந்த பழைய ஊற்றிலிருந்து புறப்படக்கூடிய இவ்வளவும் உள்ள இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. இருந்தா நீங்க புது சிருஷ்டி என்கிற பேர்ல, பாவம் மன்னிக்கப்பட்டது என்பது பேர்ல உள்ள இருக்கக்கூடிய பழைய அழுத்தங்கள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது. அதனால தான் உங்களால் விடுதலையாக ஜெபிக்க முடியல.
எப்பவுமே தூக்கம் தூக்கம் வருது. எதுக்கு? இந்த பழசு வேலை செய்யுது, அதனால் தூக்கம் வருது. வேத வசனத்தை திறந்தா தூக்கம் வருதுன்றீங்க, ஜெபம் பண்ண முழங்கால் போட்டா தூக்கம் வருதுன்றீங்க. எப்படிங்க தூக்கம் வருது? புது சிருஷ்டிக்கு தூக்கம் வராது. இயேசு சொன்னார், நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடு உண்டு, மனுஷகுமாரன் தலை சாய்ப்பதற்கு இடமில்லை. அவர் இருக்கிறாரே, அந்த ஆண்டவர் தான் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. பழைய ஆதாமா, பழைய ஆதாமை சார்ந்த லூசிபரா? இல்லையே. அது சிலுவையில் அவர் பரிகரித்து விட்டார், சிலுவையில முடித்து விட்டார். இப்ப நீங்க விடுதலையாக்கப்பட்டவங்க. அந்த பழசுல இருந்து மட்டும் வெளியே வந்துட்டீங்க வைங்களேன், உங்க ஊற்று தித்திப்பான தண்ணீரை கொண்டு வரும். காலையில நாலு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் போர்ல நல்ல தண்ணி வந்து, பத்து மணிக்கு மேல அதுக்கப்புறம் சப்ப தண்ணி வரும். அப்படியா? ஒரே போர் அப்படி வருமா? நீங்க வராதுன்னு வைங்க. ஆனா உங்க வாயிலிருந்து அப்படி வருதே. காலையில சோத்திரம் சோத்திரம் சோத்திரன்றிய, பிறகு மத்தியானத்துக்கு மேல உறவுகளோடு கலந்த போது தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறீங்க. இவைகளெல்லாம் மாற்றப்பட வேண்டும். இவைகளை வைத்துக் கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது. இவைகளை வைத்துக் கொண்டு கர்த்தருடைய வருகையில போக முடியாது. கர்த்தருடைய வருகைக்கு போக வேண்டுமானால் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு அது ஆயத்தமாக இருக்க வேண்டும். குற்றமற்ற ஒரு வாழ்க்கை இருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, மாற்றுங்க. மாற்ற மாற்ற குடும்பம் மாறும், வாழ்க்கை மாறும், உறவுகள் மாறும், பிள்ளைகள் மாறுவார்கள், புருஷன் மாறுவான், கணவன் மாறுவான், மனைவி மாறுவான், எல்லா மாமியார் எல்லாரும் மாறுவாங்க. ஏன்னா மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஊற்றில் இருந்து நல்ல தண்ணீர் வரும்பொழுது நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தைகள் புறப்படும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான நல்ல கால வேளைக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து நீர் எங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானுடைய சத்தத்துக்கு செவி சாய்க்க, ஆவியானவர் சபைக்கு சொல்வதை கேட்கிறது காதுள்ளவன் கேட்க கடவன். நாங்கள் கேட்டு உணர்வடைந்து வாழ உதவி செய்வீராக. பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.